Hi fams, so welcome back to YouTube channel FamVlog. So இப்போ வந்துட்டு நம்ம இன்னொரு கோவிலில் தான் இருக்கோம். ஸோ இது வந்துட்டு செகண்ட் டே. நம்ம வந்துட்டு லாட்ஜ் வந்துட்டு போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு இன்னொரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இது வந்துட்டு தென்காசியில் இருக்குது. ஸோ ஃபேம்ஸ், இதுதான் அந்த கோவில். இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு பெரிய கோவில் தான். ஸோ உள்ளே எப்படி கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ வெளியே பார்க்கும்போது அவ்வளோக்கா காரெல்லாம் எங்கேயும் இல்லை. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபேம்ஸ், நல்லா டயர்டு. காலையில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி நாங்கள் வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து தென்காசிக்கு வந்துட்டு ஒன் ஹார் ட்ராவல் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி இந்த சங்கரன் கோவில்ல இருந்து தென்காசிக்கு ஒன் ஹார் ட்ராவல். ஸோ வரும்போது அப்படியே சாப்பிட்டுட்டு சரி ஃபேம்ஸ், உள்ள போய் வீடியோ எடுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் உள்ள வீடியோ அலோட இல்லையா. சரியான கோவில் எப்படி இருக்கு பாரு. ஃபேம்ஸ், இப்போதான் வந்துட்டு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு போல இருக்கு.
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ளீனாக பெயிண்டோட நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கு கோவில். சரியான பெருசு ஃபேம்ஸ். ஹாய் ஃபேம்ஸ், ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபோன் உள்ளே வந்துட்டு அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே பிடுங்கி வச்சுட்டாங்க. ஸோ வந்துட்டு நம்ம திரும்பி வந்துட்டு ஃபோன் வாங்கிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்க கோவில். ஸோ அது கீழே அப்படியே உட்காந்துருக்கோம். நல்லா காற்று வருது. ஸோ உள்ளே சுத்தும் போதெல்லாம் காற்று இல்லை. இந்த கோவில் வந்தாலே வந்துட்டு காற்று அடிக்குமாமா. ஸோ முன்னாடி இந்த கோபுரம் பக்கத்தில். ஸோ அதான் கொஞ்சம் ஸ்பெஷல். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் வந்துட்டு காற்று இல்லை. இந்த இடம் மட்டும் நல்லா குளு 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 குளுன்னு காற்று மட்டும் வருது. ஸோ ஃபேம்ஸ் சூப்பராக இருந்துச்சு. கூட்டம்லாம் இல்லை ஃபேம்ஸ், யாருமே இல்லை, யாருமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஃபேம்ஸ், யூஷுவல் சிவன் கோவில் மாதிரி தான் இருந்துச்சு செட்டப்ஸ் எல்லாம். ஆனால் வந்துட்டு ஆனால் கொஞ்சம் பெரிய கோவில் அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லா வந்துட்டு பெரிய கோவில். ஸோ இந்த கோபுரத்தை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த கோவிலில் இப்போ ரீசண்டாக தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு போல இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நீட்டாக அழகா இருக்கு கோவில்.
ஸோ ஃபேம்ஸ் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே நம்ம வெளியே போகலாம், ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு.
அடுத்து இங்கே
அடுத்து வந்துட்டு ஃபேம்ஸ் நம்ம வந்துட்டு குற்றாலம் போக போகிறோம். குற்றாலம் அது ஃபுல்லாக வந்துட்டு கோவில் கோவிலாக இருக்குல்ல, கொஞ்சம் ஜாலி பண்ணலான்னு சொல்லிட்டு தண்ணி இருக்க இடத்துக்கு போய் நாங்கள் வந்துட்டு ஜாலி பண்ண போகிறோம். ஸோ அங்கே வந்துட்டு தண்ணி இருக்கா, ஸோ இல்லையா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் நமக்கு தெரியும். ஸோ வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஸோ ஃபேம்ஸ் நம்ம இப்போ வந்துட்டு குற்றாலத்தில் இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கார் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. சரியான கூட்டமாக இருக்குது ஃபேம்ஸ். கீழே பார்க்கு.
ರಾಜರು ಇದ್ರು ಎದ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಟ್ಟವರು.
ஸோ ஃபேம்ஸ் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. பாப்பா அவங்க போய் குளிக்க முடிஞ்சால் குளிப்போம், இல்லைன்னா வந்துட்டு சும்மா அப்படியே அருவியை வேடிக்கை பார்த்துட்டு வந்துடலாம்.
ಅಲ್ಲಿ ದಾರಿ ಇಲ್ಲ ಕಣ, ಇಷ್ಟೊತ್ತಾಗ್ಬೇಕು. ನೀನು ನೋಡ್ಕೊ.
ஸோ ஹாய் ஃபேம்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம குற்றாலத்துக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வருது, ரொம்ப வெயில் அடிக்குது. இருங்க ஒரு நிமிஷம், ஒரே டிராஃபிக்காக இருக்கு. ஸோ கார் பார்க் பண்ணுறது பெரிய விஷயம். அங்கே தண்ணி வருது பாருங்க. ஸோ ஃபேம்ஸ் தெரியுதா? அவங்க தண்ணி வருது பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு கடை போட்டிருக்காங்க. ஸோ ஃபேம்ஸ் சரியான வெயில்.
ஸோ ஃபேம்ஸ் பாருங்க எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோதான் தண்ணியே வருது. ஆனால் வந்துட்டு இதில் எவ்வளோ பேர் நின்று குளிச்சுட்டு இருக்காங்க. தண்ணி நல்லா ஃபோர்ஸாக தான் ஃபேம்ஸ் இருக்கு.
நீங்க குளிக்கலையா?
சரியான ஃபோர்ஸாக வருது தண்ணி. ஸோ எல்லாருமே அந்த ஃபால்ஸில் தான் நின்று குளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கீழெல்லாம் அங்கே இடம் இல்லை. ஸோ இந்த மாதிரி உட்காந்து குளிக்கிறதுக்கு அங்கே அந்த இடத்துல தான் போய் நிற்கணும். அங்கேயும் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னா நம்ம எப்படி போய் நிற்போம்? கஷ்டம்தான். பார்ப்போம். அங்கே வந்துட்டு போகல. அங்கே வந்துட்டு மாமாவும் எங்கள் பெரியப்பா மட்டும்தான் போயிருக்காங்க. ஸோ குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டு போகல. கீழே இங்கே அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அலோ பண்ண வச்சு இந்த சைடு வந்துட்டு உட்காந்து ஏதாச்சும் குளிக்கலாம், விளையாடலாம். அங்கே வந்துட்டு தண்ணியுமே அவ்வளோ ஃபோர்ஸாக வருது, சரியான ஃபோர்ஸு. அங்கே போய் நின்று அந்த க்ரௌடுக்குள்ளெல்லாம் குளிக்கிறதெல்லாம் சரித்திரமே, அதெல்லாம் நடக்காது. நீ எல்லாத்திய ஸோ ஃபேம்ஸ் லைன்ல நின்று தான் குளிக்க விடுறாங்களாமா. அதுவும் வந்துட்டு இது வந்துட்டு ஜென்ஸ் சைடு, லேடிஸ் வந்துட்டு அந்த சைடு போகணும். ஸோ ஃபேம் சரியான கூட்டம், நாங்கள் வந்துட்டு போகிற மாதிரி இல்லை. அந்த ப எங்கள் மாமாவே வந்துட்டு லைனில் நின்று அங்கே லைன் நின்றுருக்காங்க குளிக்கிறதுக்கு. ஸோ லேடிஸ் வந்துட்டு அந்த சைடு இந்த சைடு வந்துட்டு போய் இப்படிக்கா குளிக்கணுமாமா, இந்த சைடு மட்டும். ஸோ ஃபேம்ஸ் நாங்கள் போகல. நாங்கள் வந்துட்டு அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு காரில் கிளம்ப வேண்டியதான். ஸோ அடுத்து எங்கன்னு எனக்கே தெரில, போய் பார்க்கலாம் என்ன இடம் சொல்கிறாங்க, இப்போ எப் எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி ஃபேம்ஸ், ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒரு ஆர்வத்தோடு வந்தோம். பட் எங்களுக்கு வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட் தான். ஸோ இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல.
எங்கெல்லாம் வந்துட்டு ஆழமே இல்லை ஃபேம்ஸ். தண்ணி ஃபோர்ஸாக தான் வருது. ஆனால் இடையில எங்கெல்லாம் போய் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆழமே இருக்காது. ஸோ ஏன் அங்கே கீழே விடலைன்னு எனக்குமே தெரில. சரி நின்றுட்டு இருக்கோம் ஃபேம். சரியான வெயில், ஐயோ முடியல சத்தியமாக வந்துட்டு தலையெல்லாம் சுற்றுது. ஸோ கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம். வெளியே வந்துட்டு நன்னாரி சர்பத் குடித்தோம். அதனால ஏதோ தாங்குது, இல்லைன்னா வந்துட்டு அவ்வளோதான், என்னால் நிற்கவே முடியாது, மயக்க போட்டு விழுந்து. சரி ஃபேம்ஸ், வெயிட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நின்றுட்டு அவங்களே வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நிமிஷத்தில் சும்மா அப்படியே நினச்சிட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்திருக்கோன்னு ஒரு காரணத்தினால வேஸ்ட் பண்ணாமல் வந்துட்டு அவங்க ரெண்டு பேராச்சும் குளிச்சுட்டு வர சொல்லி நாங்கள் வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி வச்சோம். சரி ஃபேம்ஸ் வரட்டும், நம்ம வந்துட்டு அப்படியே வந்துட்டு வந்த அப்புறம் கிளம்பலாம். குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ கார் பார்க் பண்ணுற இடத்துல நாங்கள் நிற்கிறோம் இப்போது. டாடா, உனக்கு குளிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அருவியில் குளித்தது பார்த்தீங்கன்னா அருவியில் குளித்த மாதிரி இருந்தது.
ஸோ இவர் சொல்கிறது வந்துட்டு காதில் வாங்கிக்காதீங்க, ரொம்ப வந்துட்டு ஜில்லாக இருந்துச்சாமா?
அருவியில் ஜில்லாக இருந்துச்சு.
ஆ,
அப்புறம் பார்த்தோன்னா டமார் டமார்னு அப்படியே நம்ம தோள்பட்டையில் வந்து அருவி விழுகிறப்போ நம்மளுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்த மாதிரி இருந்தது.
கஷ்டங்கள் நஷ்டங்களா? ஆ, அப்புறம் முதுகு மசாஜ் ஆச்சா?
நல்ல ஒரு முதுகு மசாஜ் ஆச்சு. பட் கூட்டமாக இருக்குது. அந்த அதாவது நம்ம கொடி கொடுவேரியில் குளித்தது மாதிரி குளிக்க முடியல.
ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ யாருமே வந்துட்டு
கொடுவேரியில் வந்து நம்ம ஹாப்பியாக ஜாலியாக நம்ம ஊர் நம்ம வீட்டில் குளித்த மாதிரி இருந்தது.
ஆ லார்ஜ்லையா?
இது லாட்ஜில் குளித்த மாதிரி இருக்குது.